Hi friends, welcome to our channel Engineer maligai kadai. இன்றைக்கி நாம் Engineer maligai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, சென்னையிலேருந்து நம்ம மளிகை கடைக்கு ஒரு கார்ட்டூன் ஃபுல்லாக பொருள் வந்திருக்கு. அதை உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ஒரு கடையில் பொருளாக வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அங்கே வந்து நமக்கு வந்து இப்போ மளிகை கடையில் மளிகை மசாலா பொருள் தவிர்த்து நிறைய லாபமான பொருளை வந்து நம்ம அங்கே வாங்கி விற்கலாம், சரிங்களா? அது எதுக்காக அங்கே வாங்கி விற்கலாம்னா, இப்போ இதான் உங்கள் ஏரியாவில் வந்து சில பொருள் கிடைக்காது. நீங்கள் அங்கே கொஞ்சம் கேதர் பண்ணி உங்கள் கடையில் வைக்கும் போதுல உங்கள் கடை ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூவுக்கு போகும், ஒரு நல்ல லாபம் இருக்கும், சரிங்களா? இது நம்ம ஊருக்கு லாரியில் வந்து சேரக்கு இரநூத்தம்பது ரூபா. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அவ்வளோதான் செலவாகும். நான் ஏற்கனவே ஒரு ஸ்டேஷ்னரி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து பேர்கிட்ட பொருள் வாங்கியிருக்கீங்க. தென்காசியிலேருந்து ஒரு நாலு பேர் வாங்கியிருக்காங்க, புதுக்கோட்டை வாங்கியிருக்காங்க. அப்படியே ஆளுக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் அப்படி வாங்கியிருக்கீங்க. இப்போ விருப்பம் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து கடையோட டீட்டெயில்ஸு, எப்படி போகணும், எப்படி பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். தேவைப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்காங்க. இந்த கடை வந்து பிஸ்னஸுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு டைம் தான் போனது, அதுக்கப்புறம் வந்து நான் ஃபோன்லேயே சொல்லிடுவேன். இப்போ நான் இது வந்திருக்கு, இந்த கார்ட்டூன் இப்படி தான் வரும், சரிங்களா? கார்ட்டூனில் பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிடுவாங்க. எப்படி அடுக்கியிருக்காங்க, என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சிலர் உங்களுக்கு ஒரு பேசிக்கான ரேட்டான சொல்லுதேன், பார்த்துக்காங்க. இது உங்களுக்கு தெரியும், ஸ்டீல் ஸ்டீல் ஸ்க்ரப்பு. இது வந்து அஞ்சு ரூபா அட்டை, சரியா? இது அஞ்சு ரூபா அட்டை. இது வந்து நமக்கு ஒரு பீஸ் அஞ்சு ரூபா அசல். இது நமக்கு ஒரு பீஸ் ஆறு ரூபா அசல், சரியா? இதை பத்து ரூபான்னு விற்கலாம், இதை பன்னெண்டு ரூபான்னு விற்கலாம். உங்கள் ரேட் படி நீங்கள் எப்படினாலும் விற்றுக்கலாம், சரியா? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பலூன், சரிங்களா? பலூன் வந்து எண்பது பீஸ் பேக்கெட் உள்ள பலூனு, அப்புறம் நூறு பீஸ் பேக்கெட் உள்ள பலூன். நாற்பது ரூபா பலூன், நாற்பத்தஞ்சு ரூபா பலூன், சரியா? எண்பது பீஸ் உள்ளது வந்து நாற்பது, அப்புறம் நூறு பீஸ் உள்ளது வந்து நாற்பத்தி அஞ்சு. பலூன் வந்து நம்ம கிஃப்ட்டு போடுறது அந்த மாதிரி இதெல்லாம் நான் ஒரு சில இதில் சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம பலூன் வந்து நமக்கு எப்படியும் நம்ம கடையில் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். ஓகே, பலூன் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இப்போ தான் இது புதுசு அஞ்சு ரூபாய்க்குள்ளே பூண்டு வெடி, சரியா? பூண்டு பட்டாசு நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்குவோம்ல, அது வந்து இப்போ அஞ்சு ரூபா பாக்ஸில் வந்துரு. இது வந்து நமக்கு மூணு ரூபா முப்பது பைசா அசல். ஓகே, அடுத்து வந்து இது நம்ம பூண்டு பட்டாசு பத்து ரூபாய்க்கு விற்கிறது. பத்து ரூபாய்க்கு விற்கிறது வந்து இரநூறுபா அசல். நமக்கு வந்து இது வந்து ஐநூறுரூபாய்க்கு இருக்கும், சரியா? ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அடுத்து என்ன பாக்கெட்டு, இது வந்து ஐம்பது பைசா. நமக்கு வந்து இது வந்து ஐம்பது ரூபா ஒரு பேக்கெட் வந்து ஐம்பது பைசா. நம்ம நூறுரூபாய்க்கு விற்கிறோம். நீங்கள் வெளியில் நம்ம ரேட்லாம் வெளியில் நம்ம லோக்கல் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து டியூரோசல், சரி? அந்த டியூரோசல் வந்து ஒரு பீஸ் வந்து நமக்கு பதினஞ்சு ரூபா. இதில் இருபத்தி ரெண்டு ரூபா எம்ஆர்பி. நமக்கு இந்த அட்டை வந்து நூற்றம்பது ரூபான்னு கொடுக்காங்க. அடுத்து வந்து ப்ரௌன் ஷீட்டு, ப்ரௌன் ஷீட் வந்து பதினஞ்சு ரூபா. நான் இதில் ஒரு நாலு ரோல் வாங்கியிருக்கேன். அப்புறம் கிஃப்ட் கவரு, அப்புறம் இந்த ஷவர் உள்ளது. இது வந்து நம்ம இந்த டேப்லலாம் மாட்டுவாங்களா, டேப்லலாம் மாட்டி அந்த நல்லி வர மாதிரி உள்ளது. இதுக்கு வந்து ஏழு ரூபா அசலாகுது. நீங்கள் உங்கள் ரேட்டு எப்படியோ அப்படி விற்றுக்கலாம். அப்புறம் சொல்ல போனால் இந்த டூ இன் ஒன் சாஃப்ட்னர், சரி, அது ஒரு பக்கம் ஹார்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் சாஃப்டாக இருக்கும். இதோட அசல் ரேட் வந்து ஏழு ரூபா ஐம்பது பைசா. நீங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கலாம், இருபது ரூபாய்க்கு விற்றுக்கலாம். அப்புறம் அந்த ப்ரௌன் ஷீட் வந்து ஏற்கனவே பழைய வீடியோலையும் இருக்குதும். பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, dotted brown sheet, normal brown sheet இதெல்லாம் கொஞ்சம் நிறையா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த கம்ஃபர்ட் வந்து தெரியும், கொசுக்காக வர்றது. சரியா? இது வந்து ஒரு ஆறு ரூபா தான். சரியா? ஆறு ரூபா தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொசுக்கான பத்தி போட்டதே இந்த கம்பெனி தான். இன்றைக்கி நிறைய கம்பெனி வந்துட்டு இது நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு வாசனைக்குள்ள பத்தியும் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும். அதையும் நம்ம தனியாக அஞ்சு ரூபா அப்படின்னு விற்றுக்கிடலாம். ரைட்டா? அடுத்து வந்து லைட்டரு, நாற்பது ரூபா லைட்டர் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த கத்தி, அப்புறம் இந்த அட்டை டாய்ஸ் நிறையா கேட்டு கேட்டிங்க எங்கெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அட்டை டாய்ஸ் வந்து உங்கள்கிட்ட நிறையா இருக்கும். இந்த மாதிரி அட்டை டாய்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா விற்கணும், வாங்கிக்காங்க. அஞ்சு ரூபா நமக்கு வந்து இது வந்து மூணு ரூபா முப்பது பைசா நாற்பது பைசா அப்படி தான் ஒரு ஒரு டாய்ஸுக்கு பொறுத்து இது வந்து இதாகும். இது வந்து இந்த இப்படி ஊ பைப் மாட்டிட்டு ஊதுவாங்க, பால் மேலே பறக்கும், அதை பிடிப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் ஒட்டு நகம், அப்புறம் பைனாக்குலரு, அப்புறம் வந்து டிராயிங் புக்கு இந்த இருக்கு பாருங்கள், டிராயிங் புக்கு. அப்புறம் வந்து இந்த இது இது பார்த்துருப்பீங்க, பேராசூட் மேனு அந்த இது. அப்புறம் கன்னு, அப்புறம் பாம்பு கட்டம், பத்து ரூபா பாம்பு கட்டம், பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறது. அப்புறம் ஃப்ளூட்டு, அப்புறம் கேரம், பத்து ரூபா கேரமு. அப்புறம் இது ஸ்பைடர்மேன், இந்த சவர்லலாம் போட்டால் ஒட்டிக்கிடுவான், கண்ணாடியில் போட்டால் ஜம்ப் ஆகி வருவாங்களா அந்த இது. அப்புறம் ஸ்பின்னரு, அப்புறம் பென் அட்டை வாங்கியிருக்கேன். சரியா? நம்ம ஆறு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுற மாதிரி பென் அட்டை. அப்புறம் வந்து எலி பேஸ்ட்டு, எலி பேஸ்ட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் கத்தி வாங்கியிருக்கேன். சரி, இருபது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி நைஃபு. அப்புறம் வந்து இந்த டார்ச் லைட்டு, டார்ச் லைட்டு. அப்புறம் வந்து இந்த ஸ்பின்னர், பசங்க இழுத்து விடுவாங்களா அந்த ஸ்பின்னரு. அப்புறம் வந்து இந்த டோக்கன் வந்து நம்ம இந்த டீ கடை அப்படிலாம் கேட்டோம், ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்டாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கேன் டோக்கன். சரியா? இது நல்லா ரேட்டு தான், ப பத்து ரூபா இருபது ரூபா லாபத்தில் வாங்கி கொடுத்துட வேண்டியதான் கேட்குறவங்களுக்கு. அப்புறம் மீன் தூண்டில், அப்புறம் இந்த மாதிரி ப்ரஷ்ஷு, பேண்டேஜு, கேரம் க பொடி, விளக்கு தேய்க்கிற பொடி. இது ஆறு ரூபா தான் வரும். நீங்கள் பதினஞ்சு ரூபா ஒரு எம்ஆர்பி இருக்கும், எப்படினாலும் விற்றுடலாம். அப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டால் பெருசாகும்ல அந்த பால் வளர்ச்சி அது. அப்புறம் இந்த பாத்ரூம் ரிஃப்ரெஷ்னரு, அப்புறம் இந்த மேஜிக் பென், எழுதிட்டு லைட் அடித்தா மட்டும் தெரியும்ல அந்த மேஜிக் பென்னு. அப்புறம் பாப்பிட்டு பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறது, இது நல்லா லாபமானது தான். அப்புறம் உண்டியல், ஐம்பது ரூபா உண்டியல், இது நல்லாயிருக்கும், கவர் போட்டு அழகாக இருக்கும். அடுத்து வந்து ஐஸ் குச்சி, ஐஸ் குச்சி வந்து ஜார் வந்து இது நூற்றி ஐம்பது ரூபா வரும். சாரி, ஒரு ஜார் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நம்ம பேக்கெட் போட்டு நம்மளுக்கு எப்படி ப்ராஃபிட்டோ அப்படி விற்றுக்கிடலாம். அப்புறம் வந்து விசிலு, விசிலு இருக்குது. அப்புறம் வந்து நருட்டோ கார்டு, இது நல்லா லாபமானது, நல்லா போகுது இப்போ நருட்டோ கார்டு.
அப்புறம் வந்து லைட்டு லைட்டு வச்சு எரியிற கன்று இந்த மாதிரியானது வந்துருக்கு. அது மாதிரி புதுசாக எது வந்தாலும் போட சொல்லிடுவேன். அப்புறம் ரவுண்டு சீப்பு, இது நமக்கு ஒன்றா ரூபா அசல், நம்ம அஞ்சு ரூபாய்க்கு இது சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து வந்து இந்த பால் வச்ச ஒரு டாய்ஸ் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறது. இப்படி அடித்தா அது பால் பறக்கும். இது வந்து மூணு ரூபா முப்பது பைசான்னு அசல் ஆகுது. அடுத்து இந்த பாத்திரம் கழுவுறது, அப்புறம் வாய்ப்பாடு, அப்புறம் ஸ்லேட்டு, அப்புறம் லஞ்ச் டவலு அதெல்லாம் வந்திருக்கு. கொஞ்சம் எல்லா பொருளையும் எடுத்தால் நேரம் அதிகமாக போயிடும். அப்புறம் பவுச்சு பவுச்சு வாங்கியிருக்கேன். அதாவது உங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைங்க கொஞ்சம் வராங்க ரெகுலராக, கொஞ்சம் பென்லாம் ஸ்டேஷ்னரிலாம் போகுதுன்னா இது தாராளமாக போகும். கர்ச்சீஃபு அஞ்சு ரூபா கர்ச்சீஃபு, பத்து ரூபா கர்ச்சீஃபு, அந்த மாதிரி கர்ச்சீஃபு. பிளேயிங் கார்டு சீட்டுக்கட்டு ரொம்ப சீப்பானது சீட்டுக்கட்டு. அப்புறம் பிளாஸ்டிக் சீட்டுக்கட்டு. அப்புறம் தேங்காய் எண்ணெய், இது நல்லா சீப்பானது தேங்காய் எண்ணெய். அப்புறம் மொய் கவரில் சாதா, அப்புறம் அந்த ஒரு ரூபா காசு ஒட்டி இருக்கும் இந்த மாதிரி. அப்படி ஸ்டேஜில் அப்படி லுக்காக கொடுப்பாங்களா அவங்களுக்கு இந்த மாதிரி. அப்புறம் டென்னிஸ் கார்க்கு இந்த மாதிரி நிறைய வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு ரெகுலராக சேல்ஸ் ஆகிறது தான். அப்புறம் பெயிண்டிங் ப்ரெஷ்ஷு மொத்தமே இருபது ரூபா தான். நீங்கள் ஒன்று அஞ்சு ரூபான்னு தரலாம். பபுள் சொல்கிறது பபுள் ஸ்டிக்கு, சின்னது பெருசு, சின்னதும் இருக்குது கீழே. இந்த மாதிரி இந்த பபுள்ஸ் வந்து ஆறு ரூபா அசலாகும். சரியா, ஆறு ரூபா அசலாகும். இருபத்தி நாலு பீஸ் இருக்கும். சரியா, நீங்கள் வந்து எப்படினாலும் விற்றுக்கிடலாம். நல்லா பெரிய பபுள்ஸாக இருக்கும். அதே மாதிரி உள்ள ஒரு குட்டி பபுள்ஸ் இருக்குது. அது வந்து ரெண்டு ரூபா அறுபத்தஞ்சு பைசா அசலுக்குள்ள குட்டி பபுள்ஸ் இருக்குது. சரியா, இது வந்து பெரிய பபுள்ஸு, சின்ன பபுள்ஸ் அது உள்ளே இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் பிளாஸ்டிக் கார்டும் உள்ளே இருக்குது. பிளாஸ்டிக் கார்டு நமக்கு கொஞ்சம் நல்லா போகும். இந்த மாதிரியா நிறைய பூட்டு உள்ளே இருக்குது, கத்தி உள்ளே இருக்குது. இதை கொஞ்சம் அப்படியே தட்டி தான் இது பண்ணணும், டைம் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் சேனலை ஷேர் பண்ணுங்கள். மளிகை கடை கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பொருள் எல்லாம் வச்சாதான் கொஞ்சம் கடை நல்லா போகும். நீங்கள் ரொம்ப ஃபேன்சியாக மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கஸ்டமர் கொஞ்சம் தெரிகிற மாதிரி தொங்க போட்டால் நல்லா இந்த மாதிரியான பொருள் எல்லாம் சேல்ஸ் இருக்குது. நான்லாம் ஆரம்பத்தில் எதுவுமே வைக்கலை. ஒன்று ஒன்றா வைக்க வைக்க நல்லா சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சு. கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையோட அட்ரஸ் எல்லாம் வேணால் கீழே கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் வாங்குங்க. நான் இந்த கடைக்கு நேரில் போய் ரெண்டு வருஷம் ஆகிட்டு ஃபோன்லேயே தான் சொல்லுவேன். ஃபோன்லேயே ஃபோட்டோ தான் அனுப்புவாங்க. இல்லைன்னா புதுசாக வந்திருக்கிறத சொல்லுவாங்க, நான் போட சொல்லிடுவேன். நமக்கு இதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. சரி, அந்த ப்ராஃபிட்டை தான் நம்ம வந்து மெயின் பண்ணணும். சென்னையில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நேரில் வேணால் போங்க. எதுவுமே இப்படி கொஞ்சம் இப்படி தான் எடுக்க சொல்லுவாங்க. தனித்தனியாக கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்க. சில பொருள் தனியாக கொடுக்குற பொருள், இந்த ஸ்லேடுலாம் தனியாக எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். சரிங்களா, ஸ்லேட்டு ஒரு சிலது தனியாக எடுத்துக்கலாம், சிலது பாக்ஸாக தான் எடுக்க முடியும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட பணத்தை வந்து நீங்கள் மிச்சப்படுத்திக்கிடலாம். கடை கடை வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மளிகை கடை வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் Engineer maligai kadai.